கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான ஊழியக்காரர் ஒரு கனவு கண்டார். அந்த கனவிலே அவர் பரலோகத்துக்கு சென்று ஆண்டவரிடத்திலே, ஆண்டவரே, நான் பூமியிலே வாழ எனக்கு ஒரு வெகுமதி ஏதாகிலும் கொடுங்கள், நான் வாழ்ந்துவிட்டு அதை நீர் சொல்லுகிறவர்களிடத்திலே ஒப்படைப்பேன் என்று சொன்னார். ஆண்டவரும் மகிழ்ச்சியாகி, அப்படியா, இதை வைத்துக்கொள் என்று சொல்லி ஒரு நல்ல ஒளி வீசும் ஒரு கல்லை ஒரு பாதுகாப்பான பெட்டகத்திலே வைத்து அவரிடத்திலே கொடுத்து, இதன் பெயர் அன்பு, இதுல என்ன விசேஷம் என்றால், நீ இதை மற்றவர்களுக்கு காட்டி மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளும் போதெல்லாம் இது அதிகம் அதிகமாய் ஒளி வீசும். இதை பயன்படுத்தாமல் நீ வைத்திருந்தால் ஒளி மழுங்கிக் கொண்டே போகும். இதுதான் இந்த கல்லின் விசேஷம். எனவே இதை நீ வைத்துக்கொள் என்று சொல்லி கொடுத்து அனுப்பினார். அப்படியே இவர் பூமிக்கு இறங்கி வந்து தன்னுடைய வீட்டாரிடத்திலும் மற்றவர்களிடத்திலும், கர்த்தர் எனக்கு அன்பு என்ற ஒரு நல்ல வெகுமதியை கொடுத்திருக்கின்றார், இதோ பாருங்கள் என்று சொல்லி எல்லாரிடத்திலையும் காட்டினார். எல்லாரோடும் அதை பகிர்ந்து கொண்டார். இது எல்லாருக்கும் பொதுவானது, இது கடவுள் தந்த வெகுமதி என்று அவர் சொல்லிக்கொண்டே இருந்தார். அப்படி அதை பார்த்தவர்கள் எல்லாம், ஆம், இது விரும்பத்தக்கதாக இருக்கிறது, எல்லாருக்கும் இது பொதுவானது, இது நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்று சொல்லி அதை ஆர்வத்தோடு ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் கொஞ்ச நாள் கழித்து சிலர் வந்து இந்த அன்பு என்ற ஒளி வீசும் கல்லை அநேகர் அவமதிக்கிறார்கள், அவர்களுக்கு இதன் மதிப்பு தெரியவில்லை என்று தகவல் சொன்னார்கள். உடனே இவர், ஆம், அப்படிப்பட்டவர்களுக்கு எதற்காக இதை காட்ட வேண்டும், தகுதியற்றவர்கள் யாரும் இனி இந்த கல்லை பார்க்கவோ இதை பகிர்ந்து கொள்ளவோ வேண்டாம் என்று நாம் நிறுத்திவிட வேண்டும் என்று தீர்மானித்தார். இன்னும் கொஞ்சம் காலம் கழித்து, இதற்கான உரிய மரியாதையை யாரும் தருவதாக தெரியவில்லையே, எனவே இதை ஒருவருக்கும் காட்டக்கூடாது என்று அவர் மட்டுமே அதை பார்த்து மகிழ்ந்தார். வெகு காலம் ஆன பிறகு அவர் மரித்து பரலோகத்துக்கு போனார். அங்கே கடவுள் அவரிடத்தில், எங்கே அந்த கல்லை காட்டி எப்படி வைத்திருக்கிறாய் பார்ப்போம் என்று கேட்டார். அப்பொழுது அந்த பெட்டகத்தை திறந்து அந்த கல்லை பார்க்கும்போது அது கருத்து போய் அதற்குள்ளே இருந்து பாம்புகள் வெளிப்பட்டது. அப்பொழுது ஆண்டவர், இது நரகத்துக்குரியதல்லவா, இதை வைத்திருப்பவர்கள் அங்குதான் செல்ல வேண்டும் என்று அவரை நரகத்துக்கு அனுப்பிவிட்டார். இப்படி ஒரு கனவு கண்டு அந்த ஊழியக்காரர் விழித்துக் கொண்டார். ஆம், அன்பு என்ற ஒரு நல்ல பொக்கிஷத்தை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். நாம் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், ஒருவரோடு ஒருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும். தகுதியுள்ளவர்கள் தகுதி இல்லாதவர்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதைத்தானே தேவன் நம்மிடத்திலே கேட்கின்றார். கர்த்தரிடத்திலும் சக மனுஷர்களிடத்திலும் நாம் அன்பு கூற வேண்டும் என்பதை தானே கேட்கின்றார். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நம்மை நேசித்து நமக்காக இறங்கி வந்தாரே, அப்படியானால் இந்த அன்பு என்ற ஒன்றை நாம் பயன்படுத்தாமலே பகிர்ந்து கொள்ளாமலே போனால் நாம் நரகத்துக்குரியவர்களாக மாறிவிடுவோமே என்று சொல்லி தன்னுடைய கனவை அநேகருக்கு சொன்னார். அன்புள்ளவராய் நாம் வாழ வேண்டும் என்பதுதான் வேதாகமத்தின் பிரதான கற்பனை. அதை பற்றி கொள்வோம் என்று பிரசங்கித்தார். யோவான் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலாம் வசனம், நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள், நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன். மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு, இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். நாம் வேதாகமத்தின் சாராம்சமே தேவனிடத்திலும் மனுஷர்களிடத்திலும் நாம் அன்பு கூற வேண்டும். அப்படிப்பட்ட சிந்தனைகளோடு வாழ கர்த்தர் தாமே நமக்கு நல்ல கிருபைகளை தந்தருள்வாராக. ஆமேன்.